வணக்கம். STARJM TV ஜோதிடம். ராகு கேது என்றால் என்ன? ராகு நிழல் கிரகம். பிரம்மாண்ட நாயகனான நவகிரகங்களின் தலைவரான சூரியனின் ஒளியை மறைக்கும் சக்தி படைத்தது ராகு கேது. நமது உடலில் உள்ள நுண்ணிய நரம்புகள் கேதுவின் ஆதிக்கம் பெற்றவை. ஆன்மீகத்திற்கான சுதந்திரத்தை நமக்கு கொடுக்கும் கிரகமான கேது உள்ளது. ஆன்மீகம், ஜோதிடம், மருத்துவம், சட்டம், நீதி ஆகிய துறைகள் கேதுவின் ஆதிக்கம் கொண்டது. ஒன்னில் கேது இருந்தால் என்ன பலன்? லக்கணத்திற்கு கேது தனித்து நின்றால் ஜாதகருக்கு எந்த விஷயத்திலும் அதிக ஆர்வம் இருக்காது. ஜாதகர் தனிமையை அதிகம் விரும்புவார். ஆன்மீகம் மற்றும் பக்தி மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். தத்துவார்த்த பிலாசபி விஷயங்களில் அதிக ஆர்வம் மிகுதி இருக்கும். கேது என்பது என்ன? இது அசுரனின் தலை வெட்டப்பட்ட பின்னான ராகுவின் உடற்பகுதி. இந்து தென்மாவியலில் நிழல் கிரகமாக கருதப்படுகிறது. கேது மனித வாழ்விலும் முழு படைப்பிலும் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும் என நம்பப்படுகின்றது. கேது திசை என்ன செய்யும்? கேது திசையோ கேது புத்தியோ நிகழும் போது நன்மை நடைபெறும். ஜாதகத்தில் சுப வீடுகளில் அமர்ந்து நன்மை செய்வார். ஞானிகள் தரிசனம், ஆன்மீகம் பயணங்களை ஏற்படுத்துவார். ஒருவரின் ஜாதகத்தில் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் இருந்தால் நல்ல பலன்களை தருவார். கேது ஒரு காரகம் அல்லது புத்திசாலித்தனம், ஞானம், பற்றற்ற தன்மை, கற்பனை, ஊடுருவும் நுண்ணறிவு, சிதைவு மற்றும் மனநல திறன்களின் குறிகாட்டியாகும். கேது பக்தரின் குடும்பத்திற்கு செழிப்பை கொடுப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் பாம்பு கடி மற்றும் விஷத்தால் ஏற்படும் நோய்களின் விளைவுகளை நீக்குகிறது.
இந்த ஜோதிடம் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க.